வணக்கம். Silverfish வலையொலி மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. நாம் வாழற இந்த வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டே இருக்குது, எனக்கு பணம் ஒரு பிரச்சனையாக இருக்குது, என்னோடய வேலையில் நிறைய தொல்லைகள் இருக்குது, எப்பயுமே எங்கள் அப்பா கூட எனக்கு பிரச்சனையாக இருக்குது, என் பொண்ணு என்கிட்ட பேசுகிறதில்ல இப்படின்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகளை எல்லாரும் சுற்றிகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி பிரச்சனைகளோடு சுற்றிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவில் அந்த பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படின்னு பதில் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகளை எல்லாம் எப்படி சரி செய்கிறது அப்படின்ற ஒரு விஷயமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன காரணம், அந்த பிரச்சனைகளை எப்படி சரி செய்கிறது, சரி செய்கிறதுக்கு என்ன செய்யணும், ஸோ ஒரு வாரத்துக்கான ஒரு பிளான், இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். பிரச்சனைகளோடு சுற்றிக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இல்லை என் வாழ்க்கையில் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றவங்களா நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகளோடு சுற்றிக்கிட்டு இருக்க உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி என்னோடய உடம்பு எப்படி இருக்குது அப்படின்றது நேற்று வரைக்கும் நான் என்ன சாப்பாடு சாப்பிட்டேன் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி என்னுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கனா இல்லை வந்து துக்கமாக இருக்கனா அப்படின்றது நேற்று வரைக்கும் நான் என்னுடைய வாழ்க்கை முறையை எப்படி வச்சுருந்தேன் அப்படின்றத பொறுத்தது. உடம்புக்கு டயட் இருந்தால் நம்மளுடைய உடம்பை வந்து சரி செய்ய முடியும் அப்படின்றது ஓரளவுக்கு உண்மை. ஆனால் மனசுக்கு டயட் இருக்காமல் உடம்பு, மனசு, நமக்கு இருக்க பிரச்சனைகள் இது எதையுமே சரி செய்ய முடியாதான். இதை வந்து நான் சொல்லலைங்க, எம்எட் ஃபாக்ஸ் அப்படின்றவர் தன்னோட The 7 Day Mental Diet அப்படின்ற தன்னோட ஆர்டிக்கிளில் வந்து சொல்கிறாரு. சமீபத்தில் இந்த ஆர்டிக்கிளை நான் படித்தேன், ரொம்ப அருமையாக இருந்தது. உடம்புக்கு டயட் அப்படின்னா என்னன்னு நமக்கு தெரியும். சாப்பிடாமல் இருக்கிறது, இல்லை வந்து ரொம்ப கம்மியாக சாப்பிட்றது, இல்லை வந்து ஆரோக்கியமான உணவுகளை மட்டும் அளவாக சாப்பிட்றது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தான் உடம்புக்கு டயட்னு சொல்கிறோம். உடம்புக்கு சாப்பாடு அப்படின்றது நம்ம தினம் தினம் சாப்பிட்ற சோறு, இட்லி, ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி பல வகையாக நம்ம சொல்லலாம். சரி, இப்போ மனசுக்கு டயட்டுன்னு சொல்கிறப்போ மனசுக்கு டயட்னா என்ன, மனசுக்கான உணவு என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ மனசுக்கான உணவு என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மனசுக்கான உணவு அப்படின்றது நமக்கு நம்ம மனசுக்குள்ளே வர்ற தோன்றுகிற எண்ணங்கள், நம்ம மனசுக்குள்ளே போட்டு தேக்கி வைக்கிற நிறைய விஷயங்கள், இதெல்லாம் தான் மனசுக்கான உணவு. இப்போ உங்களுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பழத்தை கொடுக்குறேன். ஒன்று வந்து அழுகி போன பழம், இன்னொன்று வந்து நல்ல பழம். அப்படின்னா நீங்கள் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா அந்த நல்ல பழத்தை எடுத்து வந்து சாப்பிடுவீங்க. அந்த நல்ல பழத்தை சாப்பிட்டா அது வந்து ஜெரிமானமாகி நல்ல உடலை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். இது உடம்பை பொறுத்த வரைக்கும். இந்த பழம் அப்படின்றத வந்து எண்ணம் அப்படின்னு சொல்லி நம்ம ரீப்ளேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா மனசுக்கான உணவு வந்து எண்ணம். இப்போ உங்களுக்கு தேவையான எண்ணம், தேவையற்ற எண்ணம், நல்லது கெட்டதுன்னு வச்சுக்க வேணாம், ரெண்டு எண்ணம் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான எண்ணத்தை எடுத்து அதை வந்து நீங்கள் வந்து சிந்திப்பு, அதாவது திங்கிங் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு நீங்கள் ப்ராசஸ் பண்ணி கொண்டு போனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும்.
இதே தேவையில்லாத எண்ணத்தை நீங்கள் வந்து ப்ராசஸ் பண்ணி அதை திங்கிங், சிந்திப்பு அப்படின்ற ஒரு நிலைக்கு நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுடைய செயல்கள் வந்து வேறு மாதிரி இருக்கும். அப்போது உங்களுடைய வாழ்க்கை முறை வந்து வேறு மாதிரி, தேவையற்ற உங்களுக்கு நீங்கள் விரும்பாத வகையில் வேறு மாதிரி மாறி போயிடும் அப்படின்றது தான் இந்த ஆத்தர் வந்து நமக்கு புரிய வைக்க முயற்சிக்கிற விஷயம். இப்போ ஒரு தீப்பந்து உங்களை நோக்கி ரொம்ப வேகமாக வருது நீங்கள் உட்காந்துருக்க அறைக்குள்ளே அப்படின்னா, நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காமல் அந்த அறையை விட்டு வேகமாக வெளியே வந்தால் மட்டும்தான் உங்களை காப்பாற்றிக்க முடியும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு எண்ணம் அப்படின்றது வரும்போதே நம்ம வந்து ரொம்ப நுண்ணிப்பாக அதை கவனித்து தேவையான எண்ணமாக இருந்தால் அதை அடுத்த நிலைக்கு எடுத்துகிட்டு போகணும், தேவையில்லாத எண்ணமாக இருந்தால் அந்த இடத்துலையே அதை வந்து நிராகரிக்க வந்து நம்ம பழகிக்கணும். நிராகரிச்சுட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்க நம்ம போக வந்து பழகிக்கணும் அப்படின்றது தான் இங்கே நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதுக்கு நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்களை ஒரு வாட்ச்மேன் மாதிரி விடாமல் என்ன நடக்குது அப்படின்றது நம்ம மனசை வந்து நம்ம வந்து கவனிக்கணும். ஆனால் பல சமயங்களில் எண்ணங்கள் வர்றதே நமக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, அந்த எண்ணம் வந்து ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம்தான் ஆஹா நம்ம இப்படி யோசிச்சிட்டோமே, இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி தான் நம்ம வந்து யோசிக்கிறோம். இப்போ இதை ஒரு உதாரணம் மூலம் உங்களுக்கு நான் புரிய வைக்க முயற்சிக்கிறேன். இப்போ ஒருத்தரோடு உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள நினைக்கும் போது இல்லை அவங்கள பார்க்கும்போது அப்போல்லாம் வந்து அவங்கள பற்றின எண்ணம் வந்து உங்களுக்கு வரும். என்ன எண்ணம் வரும் அப்படின்னா, இவங்க பாரு நம்மளை எவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்க, எவ்வளோ நம்மளை வந்து துன்பத்துக்கு உள்ளாக்கிட்டாங்க, அவங்க வரும்போது நம்ம அவங்களோட பேசக்கூடாது, அவங்கள்ட்ட வந்து நம்ம மூஞ்சியை காமிக்கணும், அவங்கள வந்து திட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து போயிட்டே இருக்கும் எண்ணம். ஒரு எண்ணம் வரும், நம்ம அடுத்தடுத்து நம்ம இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அதை திங்கிங்காக நம்ம வந்து கொண்டு போயிட்டே இருப்போம் இல்லையா? இதையே வந்து அந்த எண்ணம் வரும்போதே நம்மளை அவங்க எவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்போதே நம்ம அந்த எண்ணத்தை கண்டுக்காம இது நமக்கு தேவையில்லாத எண்ணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சூஸ் பண்ணாமல் நம்ம வந்து போயிட்டோம், அடுத்த வேலையை பார்க்க போயிட்டோம் அப்படின்னா இவ்வளோ திங்கிங்குள்ளே நம்ம போயிருக்க மாட்டோம் இல்லையா? அப்போ அடுத்த முறை அவங்கள பார்க்கும்போது நமக்கு எந்த ஒரு வெறுப்புமே அவங்க மேலே இருக்காது, அந்த செயல் நினைவில் இருக்கும். ஆனால் நம்மளோட அடுத்து நம்ம அவங்கள பார்க்கும்போது செய்கிற செயல் வந்து அவங்கள கஷ்டப்படுத்துறதாவோ இல்லை வந்து நம்ம உறவுக்குள்ளே பிரச்சனை வர்ற மாதிரியான ஒரு செயலை வந்து நம்ம செய்ய மாட்டோம். அப்போ அந்த உறவு வந்து ஒரு சுமூகமாக நமக்கு வந்து தொடர்ந்து போகும். இன்றைக்கி என்னோடய உடம்பையும் மனசையும் நான் எப்படி வச்சுக்கிறேன் அப்படின்றது நாளைக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் 10 வருஷத்துக்கு அப்புறம் என்னுடைய உடம்பும் மனசும் எப்படி இருக்க போகுது அப்படின்றதுக்கான ஒரு பதில். மொத்தத்தில் என் வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத இன்றைக்கே நான் வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான உரிமை வந்து எனக்கு முழுவதுமாக இருக்குது அப்படின்றது தான் இந்த ஆத்தர் வந்து சொல்கிறாரு. எந்த நேரத்தில் நான் எதை பற்றி யோசிக்கணும், எந்த நேரத்தில் நான் எதை பற்றி யோசிக்கணும், எந்த மனநிலையில் இருக்கணும், என்னோடய மூடு வந்து எப்படி இருக்கணும், இப்படி எல்லாத்தையுமே வந்து என்னால் தேர்ந்தெடுக்க முடியுமா? நான் தான் தேர்ந்தெடுக்கணுமா?
அப்படி தேர்ந்தெடுத்து நான் பண்ணும்போது இன்றைக்கி நான் இதெல்லாம் கரெக்ட் பண்ணிக்கிட்டே வரும்போது நாளைக்கு என்னுடைய வாழ்க்கை முறை வந்து ரொம்ப அழகானதாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு வாரம் மட்டும் கொஞ்சம் நம்ம தேவையான எண்ணங்களை மட்டும் எடுத்து ப்ராசஸ் பண்ணுற அந்த ப்ராக்டிஸை நம்ம பண்ணணும் அப்படின்னா இது நமக்கு ஒரு பழக்கமாகவே மாறி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் என்ன நமக்கு வரணும், இப்போ ரெண்டு பழத்தை கொடுத்தா எதை தேர்ந்தெடுக்கிறோன்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி என் வாழ்க்கையில் எனக்கு எது வேணும், என்ன மாதிரி எண்ணங்களை எடுத்து நான் ப்ராசஸ் பண்ண போகிறேன், என் மூடு எப்படி இருக்கணும், என்னுடைய மனநிலை எப்படி இருக்கணும், மற்றவங்கள்ட்ட நான் எப்படி பேசணும் அப்படின்ற எல்லாமே வந்து என் கைக்குள்ளே வந்துடும், என் கட்டுக்குள்ளே வந்துடும் அப்படின்றது தான் இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு நம்ம வந்து நல்ல எண்ணங்களை மட்டும், தேவையான எண்ணங்களை மட்டும் ப்ராசஸ் பண்ணுறது தான் மென்டல் டயட் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, என்னன்னு புரிஞ்சு போச்சு, நம்ம வாழ்க்கையில் நம்மளோட பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு, எப்படி சரி செய்யறதுன்னு தெரிஞ்சிருச்சு, எப்போ ஆரம்பிக்கலாம், இதுக்கு ஏதாவது டைம் இருக்கா அப்படின்னு கேட்டால் நல்லதை ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா நேரமுமே நல்ல நேரம், எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை வந்து தொடர்ந்து விடாமல் நம்ம வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ சப்போஸ் இடையில வந்து நம்ம ஒரு 2 நாள் கண்டினியூ பண்ணுறோம், ஒரு நாள் வந்து அதை மிஸ் பண்ணிடுறோம் அப்படின்னா அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஆனால் மறுபடியும் திரும்ப முதல் நாள்லேருந்து ஆரம்பித்து ஒரு வாரம் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இந்த மென்டல் டயட்டில் இருக்கும்போது எனக்கு கெட்ட எண்ணங்கள் அல்லது தேவையற்ற எண்ணங்கள் வந்து வரவே கூடாதா, வராமல் தவிர்க்கணுமா அப்படின்னு ஒரு டவுட் நமக்கெல்லாம் இருக்கும். எண்ணங்களை நம்ம எதுவுமே செய்ய முடியாது, ஏன்னா அது அதுவாக வர்றது இல்லையா. இப்போது 2 பழத்தை வந்து ஒருத்தவங்க நம்மக்கிட்ட கொடுத்து எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறாங்கன்னா அந்த சொல்கிறவங்கள நம்ம வந்து தப்பு சொல்ல முடியாது இல்லையா. அவங்க இஷ்டம், அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் அந்த பழத்தை எனக்கு வேண்டாம், அந்த கெட்டுப்போன பழத்தை எனக்கு வேண்டான்னு சொல்கிறதுக்கான உரிமை வந்து எனக்கு இருக்குது இல்லையா. ஸோ அந்த மாதிரி எண்ணங்கள் என்ன வேணாலும் வந்துட்டு போகுது, நான் அதை தேர்ந்தெடுத்து ப்ராசஸ் பண்ணுறதுல மட்டும் நான் கரெக்டாக இருந்தேன் அப்படின்னா இந்த மென்டல் டயட் வந்து நம்ம தொடர்ந்து கண்டினியூ பண்ண முடியும். பொதுவாக நம்ம ஏதாவது ஒரு விஷயம், நம்ம ட்ரிப்பு போகிறோம் அப்படின்னா உடனே ஒரு ஸ்டோரி போடுவோம், நான் இங்கே போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இந்த டயட் நம்ம ஆரம்பிக்க போகிறோம் அப்படின்னா அதை வந்து எல்லாருக்கும் சொல்லக்கூடாதான், யாருக்குமே சொல்லக்கூடாதான். இந்த நம்ம டயட் செய்ய போகிறோம் அப்படின்றது நம்மளுடைய ஆத்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதுமா. ஏன் இந்த மாதிரி சொல்கிறார் இவர் அப்படின்னா, ஒருவேளை நம்ம யாருக்கிட்டையாவது சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க, நான் இந்த மாதிரி ஒரு டயட்டில் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க பேசுகிற வார்த்தைகள் இல்லை அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணுற விதம் வந்து நம்மளை வந்து டிமோட்டிவேட் பண்ணி நம்மளை தொடர விடாமல் பண்ணிடுமா. அதனால யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ நல்ல விஷயத்தை எப்போ தான் நம்ம பகிர்ந்துக்கிறது எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் நம்ம எல்லாருக்கும். ஸோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு வாரம் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அதோட பெனிஃபிட்ஸை நம்ம உணர்ந்து, ஓகே என்னால் இதை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியும், என்னால் இப்படி இருக்க முடியும் அப்படின்னு நம்ம வந்து உணர்வோம் இல்லையா. அந்த கட்டத்தில் நம்ம மற்றவங்களுக்கு சொன்னால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மென்டல் டயட் அப்படின்ற விஷயத்தை தான் ஓஷோ வந்து உங்களுடைய மனசையும் உடம்பையும் கவனிங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இப்படி மனசில் வர்ற எண்ணங்களை நம்ம கவனிக்கும் போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த திங்கிங் அப்படின்ற அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து போகாது. தேவைப்பட்டால் நம்ம எடுத்துகிட்டு போகலாம், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்.
இதையே தான் பகவத் ஐயா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனசில் வர்ற எண்ணங்களை கண்டுக்காதீங்க, உங்களுடைய செயல்களில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஞானிகள் எல்லாம் சொன்னது தான் இந்த மென்டல் டயட் அப்படின்றது. இந்த மென்டல் டயட்டை நான் வந்து வேறு ஒரு பேரில் ஞானிகள் ஓஷோ, பகவத் ஐயாலாம் சொன்னதை ஃபாலோ பண்ணும்போதே பல முறையை நான் ஃபாலோ பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ அந்த ஃபாலோ பண்ண என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இது எவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு வந்து புரியும். ஸோ முதல்ல உடல் நிலை அப்படின்னு ஒன்று எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப தூரம் நடக்கிறது, மலையில் ஏறுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஒரு சின்னதாக ஒரு கோவிலுக்கு போனால் கூட ஒரு 20 படி இருந்தால் கூட நான் ஏற மாட்டேன். எனக்கு வந்து ஐயோ கால் வலிக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எதனால் இப்படி அப்படின்னா, முன்ன ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி மலையில் ஏறி இறங்கும்போது வந்து கால் பிடிச்சிக்கிட்டு எழுந்திரிச்சு நடக்க முடியாமல் அப்படிலாம் இருந்தது ஒரு கட்டத்தில். ஸோ அது என் மனசில் வந்து ஒரு தடையை ஏற்படுத்தி நம்மளால் முடியாது, இனிமேல் நமக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி என் மனசில் இருந்தது. அப்புறம் நம்ம இந்த ஓஷோவோட புக்ஸ் படிக்கிறது, பகவத் ஐயாவோட கிளாஸ்லாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய மனசை நான் வந்து எப்படி ட்ரெயின் பண்ண ஆரம்பித்தேன் அப்படின்னா, இந்த மாதிரி எண்ணம் எனக்கு வரும், எங்கேயாவது போகலாம், ட்ரெக்கிங் போகலாம், இல்லை வந்து நடக்கலாம் ரொம்ப தூரம் அப்படின்றப்போ நம்மளால் முடியாது அப்படின்னு எண்ணம் தான் முதல்ல வரும். நான் அப்போ எப்படி அதை மாற்ற ஆரம்பித்தேன் அப்படின்னா, என்னோடய திங்கிங்கை எப்படி மாற்ற ஆரம்பித்தேன் அப்படின்னா, நம்ம முயற்சி செய்வோம், எவ்வளோ தூரம் முடியுதோ அவ்வளோ தூரம் நடப்போம், அதுக்கப்புறம் அங்கேயே நம்ம வந்து உட்காந்துடலாம், போகலன்னா பரவாயில்ல, ஒன்றும் கெட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்னோடய எண்ணத்தை மாற்ற ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணும்போது என்னால் அதெல்லாம் ஓவர் கம் பண்ணி வர முடிஞ்சுது. இப்போ எனக்கு மலை ஏறலாம், இல்லை வந்து எங்கேயாவது நடக்கலாம் அப்படின்றப்போ அந்த பழைய எண்ணம் வந்து எனக்கு வர்றதில்லை. நம்மளால் நடக்க முடியாது, நமக்கு கால் வலிக்கும் அப்படின்ற எண்ணம் எனக்கு வர்றதில்லை. ஏன் அப்படின்னா, அதுக்கப்புறம் நான் போய் நிறையா தடவை மலையெல்லாம் ஏறி பழகிட்டேன். அப்போ எனக்கு இப்போ அந்த பழைய எண்ணம் வந்து வர்றதில்லை. ஸோ இது ஒரு உதாரணம். அதே மாதிரி உறவு சிக்கல்களில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, நான் நிறைய என்னுடைய உறவுகளில் வந்து சிக்கல்களை நான் வந்து சரி பண்ணி இன்னைக்கு பிரச்சனைகளோடு இருந்த உறவுகள்கிட்டலாம் இன்னைக்கு நான் நல்லா பேசிகிட்டு இருக்கேன். எப்படி அப்படின்னா, ஆரம்பத்தில் வந்துட்டு அவங்க எது பண்ணாலும் அந்த அவங்க பண்ணுறது மட்டும் தான் ஞாபகத்தில் இருக்கும். அவங்க எப்படி அப்படி பண்ணலாம், நம்ம அவங்கள்ட்ட இப்படி பேசக்கூடாது, அவங்க மட்டும் அப்படி பண்ணுறாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசு வந்து பல எண்ணங்களை வந்து நமக்கு கொடுத்துட்டே இருக்கும். இது எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அங்கேயே அந்த எண்ணம் வரும்போதே நான் வந்து அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன், அதை கவனிக்க மாட்டேன், அதை வந்து திங்கிங்காக நான் கொண்டு போக மாட்டேன். அப்படி இருந்ததுனால எனக்கு அவங்க மேலே இருந்த வெறுப்பு, கோபம், எரிச்சல் இது எல்லாமே எனக்கு அந்த ஃபீலிங்ஸ் எதுவுமே, எமோஷன்ஸ் எதுவும் இல்லாமல் ஆயிடுச்சு. ஸோ அந்த இன்சிடென்ட் மட்டும்தான் நமக்கு இருக்கும். அடுத்த தடவை அவங்கள பார்க்கும்போது எதுவுமே நடக்காமல் யாரோ ஒருத்தவங்க புதுசாக வந்திருக்க மாதிரி பேசுகிற மாதிரி என்னால் வந்து பேச முடிஞ்சுது. ஸோ இந்த டயட், மென்டல் டயட் அப்படின்ற ஒரு விஷயத்தை பண்ணும்போது தான் இது பாசிபிள். இது பண்ணலை அப்படின்னா நம்மளோட எண்ணம் வந்து திங்கிங் கொண்டு போய் பல விஷயங்களை அவங்கள பற்றி நெகட்டிவாக திங்க் பண்ண வச்சு அவங்க மேலே நம்ம கோபத்தை தான் வெளிப்படுத்த வைக்கும். அந்த உறவை வந்து சரி பண்ணவே சரி பண்ணாது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எண்ணங்களை கவனித்து அவங்கள்ட்ட சரியாக நம்ம நடந்துக்கும் போது அவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இவங்க என்ன இப்போ பிரச்சனை இருந்தது இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆச்சரியமாக பார்ப்பாங்க.
ஏதோ நடிக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் அதையும் நீங்கள் தாண்டி மறுபடியும் நீங்கள் திருப்ப நல்லா பேசும்போது அவங்களோட எண்ணம் எப்படியா இருக்கும் அப்படின்னா, ஓகே இவங்க வந்து மறந்துட்டாங்க போல், இப்போ நம்மளும் பரவாயில்ல இவங்க மாறி இருக்காங்க நம்மளும் மாறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மாறிடுவாங்க. நமக்கு தேவை என்னங்க, நம்ம நிம்மதியாக இருக்கணும், அவ்வளோதானே. நம்மளால் மாற்றம் வந்தால் என்ன, அவங்களால வந்தால் என்ன. ஸோ இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு தாட்ஸை மட்டும் கவனிச்சுக்கிட்டே நம்ம போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து நிம்மதியாக இருக்க முடியும். இந்த மாதிரி இந்த மென்டல் டயட்டை உங்களுக்கும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு வந்து ஆசை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பிரச்சனைகளோடு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன்.